മിക അത അനവർക്ക് പോരാട്ടവ பல்வேறு கருத்துக்கள் அதில் முக்கியமான கருத்துக்காக வன்னியர் சங்க போராட்டம் பத்து புள்ளி அஞ்சுக்காக மிகப்பெரிய அளவில் இதுவரை அடைந்திராத அளவிற்கு போராட்டம்

திருக்கெச்சூர் ஆறுமுகம் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் உறுப்பினர் துறை கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆன்பு ஆகிய ஏழு பேர் ஏழு பேர் போராட்ட குழு இவர்கள் கூடி எப்படிப்பட்ட போராட்டம் என்ன மாதிரி செய்யணும் போதை முடிவு செய்வார்கள் அதனால் டிசம்பர் முதல் வாரம் அதாவது வேகமாக சொல்லணும்னா நாலே கெடுக்கிற அளவுக்கு நாலே கெடுகள் போராட்டம் இருக்கும் அதுக்கு எப்படிப்பட்ட போராட்டம் வடிவம்ன்றது இந்த குழு குழி அவ்

பொதுக்கு ஏழு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் பொதுக்கு அதே மாதிரி அப்படியே பூம்புகாரில் கட்டுக்கணக்காக கூட்டம் இப்படி ஒன்றிய கட்சி வந்தியாசங்கம் அப்படின்னு சொன்னா அது நாங்கள் தான்னு சொல்றது அது சொல்றதுக்கே ரொம்ப இருக்குது நாங்க தான்னு சொல்லும்போது இன்னொருத்தர் இன்னொருத்தர் நீங்கள் அது கும்பல் தான் ஒரு கும்பல் அந்த உடைய வேஷம் கலை கலைச்சிட்டோம் கட்சியை விட்டு நிற்கணுமோ அன்றைக்கே கலந்து